திருப்பூரில் ராக்கெட் போல் பறந்து சென்று கேஸ் பைப் தாக்கியதில் மூதாட்டிக்கு கால் முறிவு ஏற்பட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாவிபாளையம் வழியாக செல்லும் அதானி டோட்டல் கேஸ் பைப்லைனின் பிரஷர் பாயிண்டில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. அப்போது அதில் பொருத்தப்பட்டிருந்த உபகரணம் வீட்டில் நின்ற மூதாட்டியை தாக்கியதில் அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனடியாக சிகிச்சைக்கு அவர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குடியிருப்பு பகுதிக்கு அருகில் கேஸ் பைப்லைன் செல்வது அச்சத்தை ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
அதிலிருந்து ஒரு பொருள், குறிப்பிட்ட ஒரு பொருள் வந்து வெடிசத்தத்துடன் கேட்டு கிட்டத்தட்ட 150 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து அவங்க மேலே வந்து பட்ட வருங்காலங்களில் இது போல் ஒரு அசம்பாவிதம் இன்னொரு முறை நடைபெறாமல் இருக்கிறதுக்கு எங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்து தருமாறு நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கிறோம்.
இனிமேல் வந்து எங்களுக்கு பாதுகாப்பான அந்த ஒரு சூட்டர்ஸ்ல அவங்க வந்து எங்களுக்கு அப்போ இது பண்ணி தரணும். குழந்தைங்க நிறைய முதியோர்களெல்லாம் இதில் நடமாடிட்டு இருக்கிறாங்க இந்த சைடு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பான வளையத்தை அவங்க உருவாக்கி கொடுக்கணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சகோதரிகளான இரு மூதாட்டிகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சின்னசேலம் அருகே உள்ள ராயப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டிகள் செல்லம்மாள் மற்றும் பழனியம்மாள் இருவரும் சகோதரிகளான நிலையில் இருவரின் கணவர்களும் உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மூதாட்டி இருவரும் ஒரே வீட்டில் தங்கி வசித்து வந்திருக்கின்றனர். இந்நிலையில் அருகில் உள்ள மாட்டு கொட்டகைக்கு சம்பவத்தன்று பால் கறக்க சென்ற மூதாட்டி இருவரும் கொட்டகையிலேயே தனித்தனியாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இருவரின் சடலங்களையும் மீட்டிருக்கும் நிலையில் இதன் பின்னணி குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மூதாட்டியின் மகன்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.